வணக்கம், apj அருள். அன்பர்களே, நம் வள்ளலார் சொல்கிறார்கள், நம் எல்லோரிடமும் கருணை என்பது இயற்கையாகவே உள்ளது. நம்மிடம் உள்ள கருணை அதன் விருத்திக்கு தடையாக இருப்பது இரண்டு. ஒன்று சாதி ஏற்பாடு, மற்றொன்று சமய ஏற்பாடு என்ற கட்டுப்பாட்டு ஆசாரங்கள்தான் நம்மிடையே கருணையை விருத்தி செய்வதற்கு தடையாக உள்ளன. இங்கு சாதி அதன் கட்டுப்பாடு ஒருவாறு நமக்கு பொதுவாக தெரியும். ஆனால் சமய கட்டுப்பாட்டு ஆசாரம் பற்றி தெளிவாக தெரியவில்லை. இது எனக்கு பல வருடங்களுக்கு முன்பு. அன்பர்களே, ஒரு நாள் எனது குடும்பத்துடன் உணவகம் சென்றிருந்தேன். அப்போ எனது குழந்தையின் வயது 8-9 இருக்கும் என நினைக்கின்றேன். நான் சென்ற ஹோட்டல் மதுரையில் ரமணா என்று அன்றைய பொழுது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு டிஃபன் சென்டர். அந்த ஹோட்டலில் ஒரு மகானின் படங்கள், ஆள் உயரத்திற்கு உள்ள படங்கள். அந்த ஹோட்டல் ஓனர் அந்த மகான் மேல் விருப்பம் கொண்டு ஆள் உயர அளவுக்கு 4-5 படங்கள் சுவற்றிலே மாட்டியிருந்தார்கள். அதை கண்ட எனது குழந்தை என்னிடம், அப்பா இது யாரு என்றாள். நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து உடனே அவளிடம், இந்த தாத்தா அன்பு தாத்தா, மகான், பாரு அந்த ஃபோட்டோவை, மாடு அவர் அருகில் எவ்வளவு அன்பாக வந்து நிற்கிறது பார், இவர் எவ்வளவு பணிவோடு தடவி கொடுக்கிறார் பாரு, அந்த படத்தை பாரு என்று மகானை பற்றி மிக பெருமையாக அவருடைய இரக்க உணர்வு, எளிமையை பற்றி அவளுக்கு விளக்கி சொல்லிக் கொடுத்தேன். எங்கள் மேஜைக்கு நாங்கள் ஆர்டர் பண்ண டிஃபன் வந்தாகிவிட்டது. அவளுக்கு பிடித்த உணவு அவள் முன் வைத்த பின்பும் அவள் அந்த ஃபோட்டோவையே பார்த்து கொண்டிருந்தாள். திடீரென என்னை பார்த்து, அப்பா இது நல்ல தாத்தா இல்லை, இது ஆய் தாத்தா என்று சத்தமாக சொல்லிவிட்டாள். இதை கண்ட என் மனைவி எனது குழந்தையின் தலையில் தட்டினாள். அப்படி சொல்லக்கூடாது என்றாள். உடனே அவளுக்கு அவளுக்கு பிடித்த டிஃபனை கூட அவள் தள்ளிவிட்டு அம்மாவை பார்த்து சொல்கிறாள், எனது மனைவியை பார்த்து சொல்கிறாள், ஏன் அடிக்கிற, அது ஆய்த்தாத்தானா ஆய்த்தாத்தா தான் என்று ஏங்கி அழ ஆரம்பித்து விட்டாள். நான் உடனே சூழ்நிலைகளை புரிந்து கொண்ட நான் எனது மற்றும் எனது மகளுடைய டிஃபனை பார்சல் பண்ண சொல்லி அவளை சமாதானப்படுத்தி ஹோட்டலுக்கு வெளியே அழைத்து வந்து விட்டேன். என்னம்மா ஏன் இப்படி சொல்கிற? நான் தான் சொன்னேன்ல, நல்ல தாத்தான்னு சொன்னேன்னா. அவள் ஏங்கி ஏங்கி அழுது கொண்டே சொல்கிறாள், அது ஆய்த்தாத்தானா ஆய்த்தாத்தா தானா? சரிடா செல்லம், எப்படி சொல்லுகிறாய் என்று அவளிடம் நான் ஒரு விளையாட்டுத்தனமாக கேட்டேன். மிகவும் சீரியஸாகி என் கையை பிடித்து மீண்டும் அதே ஹோட்டலுக்குள் என்னை அழைத்து சென்று, இந்த படத்தை பாரு, அவர் நல்ல தாத்தாவா, ஆய் தாத்தா தானே என்றாள். எனக்கு அதிர்ச்சியானது. ஆம் அன்பர்களே, நான் அவள் காமித்த படத்தை பார்த்து அதிர்ச்சியாகிவிட்டேன். என் குழந்தைக்கு என்னால் மறுப்பு சொல்ல முடியவில்லை. அன்பர்களே, அவள் உண்மையில் அவர் ஒரு பெரிய மகான். ஆனால் குழந்தை எதை பார்த்து ஆய்த்தாத்தா என்று சொல்லுகிறது என்பதை இப்பொழுது நான் உங்களிடம் விவரித்தால் நீங்களும் அமைதியாக இருப்பீர்கள். இல்லை குழந்தைக்கே சாதகமாக பேசவும் செய்வீர்கள். இது சத்தியம் என கூட நான் சொல்லுவேன். காரணம், அவள் சொன்னது, அந்த படத்தை பாருங்கள், இந்த தாத்தா புலியை கொன்று புலித்தோல் மேலே உட்கார்ந்திருக்கார், இது சரியா சொல்லுங்க அப்பா சொல்லுங்கள் என்றாள். எனக்கு மிகவும் அதிர்ச்சி ஆனேன். குழந்தையிடம் தாத்தா புலியை கொன்றிருக்க மாட்டார்ல, தாத்தாவா கொல்லுவார் என்று சொன்னதற்கு, ஏன் செத்த புலியானாலும் தோலை உரிக்கலாமா, அது பாவம் இல்லையா, என்ன இப்படி சொல்கிறீங்க நீங்கள், இது ஆய்த்தாத்தா, இது ஆய்த்தாத்தாவுக்கு நான் சொன்னதுக்கு ஏன் என்னை அம்மா அடித்தாங்க அப்படின்னு என்று அவள் என்னை பார்த்து கேட்டாள்.
அன்பர்களே, உண்மையில் இந்த மகான் பெரிய மகான். கடவுள் மீது பற்றுக்கொண்டுதான் சிறு வயதிலேயே இந்த மலைக்கு வந்த மகான். எளிமை, உண்மை, பக்தி, உயிர்களின் மீது பாசம். லட்சக்கணக்கில் பக்தர்கள் அவரை போற்றுகிறார்கள். அதில் நானும் ஒருவன். சமய மதங்களை தாண்டி இந்த மகானை பலர் தரிசித்து செல்வது உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஆனால் குழந்தை அவரை பார்த்து ஆய்த்தாத்தா என்று சொல்வதை அவளுக்கு மறுப்பு அவள் அறிவுக்கு என்னால் சொல்ல முடியவில்லை. நான் சிறிது நேரம் அப்படியே நின்று விட்டேன். அன்பர்களே, அவளை என்ன சொல்லி நான் சமாதானப்படுத்த முடியும்? நான் முதலில் சொன்னேன் அல்லவா, என்னிடம் ஒரு தேடுதல் இருந்தது என்று. வள்ளலார் கருணை விருத்திக்கு தடையாக இருப்பன இரண்டாவதாக சொன்னது சமய ஏற்பாடு கட்டுப்பாட்டு ஆசாரங்கள் என்கிறார். இந்த மகானினுடைய எளிமைக்கும் பக்திக்கும் இரக்கத்திற்கும் எந்த விதத்திலும் துளி கூட சந்தேகம் கிடையாது. அங்கனம் எளிமை, பக்தி, இரக்கம் கொண்ட அந்த மகான் தவம் என்கிற போது அந்த வேதங்கள் சமயங்கள் சொல்லுகின்றபடி அந்த தோளின் மீது அமர்ந்து கொண்டு அவர் செய்ய முற்பட்ட அந்த சாதன ஆசாரம் அவரிடம் ஏற்கனவே இருந்த இரக்கம், பக்தி, உயிர்களிடம் கொண்டிருந்த அன்பு, இது மீண்டும் விருத்தியாவதற்கோ அல்லது செயல்படாமல் போனதற்கு இது காரணம் என்று சொல்வதில் என்ன தவறு உள்ளது? வள்ளலார் மிக தெளிவாக சொல்கிறார், கருணை விருத்தி செய்வதற்கு 13 ஆசாரங்கள் என்கிறார். 100% இரக்கத்தில் இருந்த இந்த குழந்தையின் அறிவுக்கு நம் பதில் ஏது? அன்பர்களே, மீண்டும் சொல்லுகின்றேன், இந்த மகானிடம் இருந்த எளிமை, இரக்கம், பக்திக்கு நான் ஒரு கால் தூசிதான். ஆனால் அதே நேரத்தில் அவர் பற்று கொண்டிருந்த அந்த சமயத்தின் ஆசாரத்தின்படி அவர் செய்கின்ற பொழுது அந்த கருணை தடைப்பட்டது அல்லவா?
உங்கள் விசாரத்துக்கே நான் இதை விட்டுவிடுகின்றேன். சில மாதங்கள் கழித்து அதே என் குழந்தைக்கு அந்த மகான் மாடை தடவி தடவி கொடுக்கின்ற புகைப்படத்தை அவளுக்கு பரிசாக கொடுத்தேன். அதை பார்த்த அவள், இந்த படமா? ஓகே ஓகே, இது ஓகே, இது ஓகே என்றவுடன் எனது மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. சாதன ஆசாரம் என்பது கருணையை விருத்தி செய்வதற்கு தடை என்பதற்கு இது ஒரு பாடமாகவே நான் கருதுகின்றேன். நன்றி, வணக்கம்.